Siragadikka Aasai சீரியலில் இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜும் ரோகிணியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. சண்டை போடும்போது ஏன் சண்டை போட்டுட்ருக்கீங்க ரூமில், உங்களை தான் பெருமையாக இந்த ரூம் வீட்டில் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பாருங்கள் ஆண்டி, நான் எவ்வளோ சொல்கிறேன், இவர் மனோஜ் கேட்க மாட்றாரு. குழந்தை வேணும்னா நம்ம டாக்டரை போய் பார்க்கணும், இவர் தேவையில்லாமல் ஜோசியரை போய் பார்க்கணும், அங்கே போய் பார்க்கணும், சாமியாரை பார்க்கணுங்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஏன்டா ஏன் அப்படி இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே ஏம்மா நான் சொல்கிறேன் பாரும்மா, மனோஜுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பயப்படுறான், அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் நார்மலாக தான் இருக்கான், எனக்கு நல்லாவே தெரியுமா, அதனால் நீங்கள் ஜோசியரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. நான் ஜோசியர்லாம் பார்க்க போகல ஆண்டி, சாமியாரையும் பார்க்க போகல, ஜோசியரையும் பார்க்க போகல. நம்மளுக்கு குழந்தை வேணும்னா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் தான் போகணும். ஆனால் வந்து இவர் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாக இருக்குது, நீங்களும் அவங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, நம்ம நானும் வாரேன், ஜோசியர்கிட்ட போய் கேட்போம், சாமியார்கிட்ட போய் கேட்போம், அதுக்கப்புறம் உனக்கு திருப்தியாக இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா எல்லோரும் ஹாஸ்பிட்டல் போவோம், என்னடா அப்படிங்கிறாங்க. அம்மா முதல்ல ஜோசியர்கிட்ட போவோம், அந்த ஜோசியரால் தான்மா நல்லா இருக்கேன், எனக்கு வந்து வர இந்த பிரச்சனையை அந்த சாமியார் சாமியாரால் தீர்க்க முடியாத அந்த ஜோசியர் தீர்த்தார். இந்த மாதிரி ஒரு வாரம் நான் சொல்லுத ட்ரெஸ்ஸு போடாமல் போடு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, உன்னை சுற்றி இருக்கிறவங்களால எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னார். அதே மாதிரி நான் ட்ரெஸ் எல்லாம் போட்டேன், ஒரு பிரச்சனை இல்லை. அந்த ஜோசியர் பக்கா ஆளுமா, அவர் பார்த்தாலே சொல்லிடுவார் நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நான் அவர்கிட்ட நன்றி சொல்ல போகும்போது ஒரு ஆள் வந்தார். வரும்போது அவங்கள பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொன்னோடனே கூட இருந்தவங்களே ரொம்ப மிரண்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு செமையாக வந்து சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் இப்படி இப்படி பண்ணியிருக்கீங்க, இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரி நம்மளெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடுவாருமா, என்னெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் சொந்தமாக இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பெரிய கோடீஸ்வரன் ஆக போகிறீங்க, நான் சொல்லுறதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து நான் அவரை நம்புகிறேம்மா அப்படிங்கிறாங்க. உடனே டேய் அப்போ நல்லா தான்டா சொல்லியிருக்காரு ஜோசியர், ரோகிணி அந்த ஜோசியர் போய் பார்ப்போமே அப்படிங்கிறாங்க. உடனே ஆண்டி நான்லாம் வரல, போனால் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசுகிற, உங்கள் குழந்தைக்காக தான் போய் பார்க்கணும் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஆனால் எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிள்ளை வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வரணும், நானும் வரேன் உங்க கூட அப்படிங்கிறாங்க. பார்வதியும் கூட்டி வரேன் அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி நீங்கள் சொன்னதுனால வரேன் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் கவலைப்படாத போய் பார்ப்போம், ஜோசியர்கிட்ட எப்போ போகலாம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நம்ம நினச்ச நேரம்லாம் போக முடியாது, ஜோசியர் வந்து ரொம்பவே பிஸியாக இருப்பார், அதனால் வந்து ஜோசியர் எப்போ ஃப்ரீயாக இருக்காருன்னு கேட்டு நான் சொல்கிறேம்மா, டோக்கன் சிஸ்டம்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி கேளு அப்படிங்கிறாங்க. கேட்குறாங்க, டோக்கன் நம்மளுக்கு ஆறாம் நம்பர் டோக்கன் வந்திருக்காங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஆறாம் நம்பரா, அப்போ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஒரு டோக்கனுக்கு ஆஃப் அன் ஹவர்னால் கணக்கு பண்ணிக்க வேண்டியதாம்மா, பத்து மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி சரி அப்போ நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி நேராக ஜோசியரை பார்க்க உட்காந்துருக்காங்க. செம கூட்டம் இருக்குது. டேய் மனோஜ் உண்மையிலே இந்த ஜோசியர் பயங்கரமான ஆளாக இருப்பார் போலடா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எங்கேயாவது ஜோசியரை பார்க்க டோக்கன் கொடுத்துருக்காங்களாம்மா, டோக்கன் கொடுத்து அப்படி செயல்படுறாங்கம்மா, எவ்வளோத்துக்குள்ளே இருக்குன்னு பாரு, அவர்கிட்ட பணம் அந்தளவுக்கு குமியுதுமா, காரணம் அவர் வந்து எல்லாருக்குமே பக்காவாக உண்மையை மட்டும்தான் சொல்கிறாரு, அப்படி இருக்கும்போது வந்து எல்லோரும் வராங்கம்மா, நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் உள்ளவர்கிட்ட கேட்குறாரு, உங்களுக்கு எப்படி ஜோசியர் இது வரைக்கும் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஜோசியர் கணிச்சு சொல்கிறது தப்பே தப்பாது, அது போக நம்மளை பார்த்தோன்னே நம்ம யார் என்ன வரோம்னு எல்லாத்தையுமே சொல்லிடுவார் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ஒரு வேளை நம்மளை பற்றி சொல்லிட்டா என்ன செய்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை இல்லை இந்த ஜோசியர் அவ்வளோலாம் விவரமாக யாருக்கும் சொல்ல முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறாங்க. ஒரு வேளை சொல்லிட்டாருன்னா பொய் சொன்னார்னு சொல்லி சமாளிச்சு சமாளிச்சிக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்காங்க. ரோகிணி, ஜோசியர் பா எது சொன்னாலும் நீ வந்து எதுவும் சொல்லாத, அதனால் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி நான் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே ஆறாம் நம்பரை கூப்பிட்றாங்க, போகிறாங்க. போனோடனே மனோஜ் தானே நீங்கள் அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு, கலர் கலராக சட்டை போட்டிங்களே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சா சார் உங்களுக்கு நன்றி வேறு சொல்ல வந்தேனே அப்படிங்கிறாங்க. அன்றைக்கி செம்ம கூட்டம் இருந்துச்சு, நான் கவனிக்கல. சரி ரைட்டு, உங்கள் பிரச்சனைலாம் மாறிடுச்சா அப்படிங்கிறாங்க. பக்காவாக மாறிடுச்சு சார், நான் கலர் கலராக சட்டை போட்டு சுற்றினேன், அதுக்கப்புறம் கரெக்டாக ஆகி நான் பத்து லட்ச ரூபா பணமும் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. என்னடா மனோஜ் பத்து லட்ச ரூபா பணம் வந்துச்சுன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, இந்த கிரெடிட் கார்டில் பத்து லட்ச ரூபா வந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஓ, அதில் தான் அம்மாவுக்கு சேரீயெல்லாம் எட்டு வந்தியா அப்படிங்கிறாங்க. விஜய் விஜயாவுக்கு கிரெடிட் கார்டில் பணம் எடுத்திருக்காங்கன்னு சொன்னது ஒன்றுமே புரியலை. ஒரு வியாபாரத்தில் பணம் வந்த லாபம் போல் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமாகவே விஜயாவுக்கு தெரியலை. அவன் பையன் வந்து லட்ச லட்சமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு சாம் ஐயா உங் நீ உங்கள்கிட்ட வந்து ராசி என் பையன் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், இன்னும் அவன் பையன் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுறதெல்லாம் கேட்டால் அவன் கோடியில் கோடியில் இல்லை மில்லியனில் சம்பாதிப்பான் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ், மில்லியன்னா கோடியோட பெருசா சிறுசா அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா கோடியோட பெருசுமா அப்படிங்கிறாங்க. பிறவு என்ன மில்லியன் பில்லியன்னு சம்பாதி, எனக்கு பெருமை தானடா, என் பையன் ஜெ ஜெயிக்க ஜெய் சம்பாதிக்கிறான்னா சொல்லி நல்லா சந்தோஷமாக இருப்போம்ல அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஆமாம்மா ஆமாம்மா அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை என்ன விஷயமா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சாமி எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரி, அதுக்கு குழந்தை எப்போ இருக்கும் எது இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. நல்ல நேரமாக தான் வந்திருக்கீங்க, அன்றைக்கி வந்தவங்க ஃபுல்லுமே குழந்தைய பற்றி தான் கேட்குறாங்க. சரி உங்கள் ரெண்டு பேர் பேரையும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே ரெண்டு பேர் பேரையும் சொல்கிறாங்க. ஒரு பேப்பரில் எழுதுகிறாங்க. எழுதி ஒரு பேனா வச்சு அப்படி எல்லாம் கூட்டி பெருக்கி பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த பேருக்கும் இந்த பேருக்கும் ஒத்து போகலையே, பேர் தப்பாக இருக்கோ அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி முழிக்கிறாங்க. ஆகா நம்ம பேர் உண்மையான பேர் கல்யாணி, அதனால் வந்து இதில் தப்பாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சார் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என்னோடய உண்மையான பேர் வந்து ரோகிணி கிடையாது, கல்யாணி அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா திருதுன்னு என்ன கல்யாணி அப்படிங்கிறாங்க. ஆமாம், எங்கள் பாட்டி வந்து கல்யாணின்னு பேர் அவங்களுக்கு, கல்யாணின்னு சொல்லிட்டு தான் எங்கள் அப்பா கூப்பிடுவாங்க, எங்கள் வீட்லேயும் கூப்பிடுவாங்க, கல்யாணின்னு எழுதுங்க அப்படிங்கிறாங்க. கல்யாணின்னு எழுதுறாங்க. உடனே ஏம்மா உனக்கு பூத்த ஜாதகம் நேராக தெரியுமாம்மா அப்படிங்கிறாங்க. அந்த டயத்தை சொல்கிறாங்க. ரெண்டையுமே கணிக்கிறாங்க. கணிச்சு பார்த்துட்டு அப்படி ரொம்பவே யோசனையாக உட்காந்துருக்காங்க. அப்போ ஜாதகக்காரர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க ரொம்ப யோசனையாக உட்காந்துருக்கீங்களே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. இல்லைம்மா உங்கள் கணிப்பு தப்பாக இருக்கம்மா அப்படிங்கிறாங்க. ஏன் கணிப்பு தப்பாக இருக்கா, நீங்கள் தானே சாமி கணிச்சு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இந்த பொண்ணு பேருக்கும் இங்கே பூத்த ஜாதகம் இந்த கணக்குக்கும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே குழந்த இருக்கணும், அதுவும் ஆண் குழந்த இருக்கணும். என் கணக்கு உண்மைன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு பத்து வயசாக இருக்கணும், கண்டிப்பாக அந்த குழந்த தான் உங்கள் வீட்டில் வந்து சேரும். உங்கள் ரெண்டு பேருடைய இணைப்பில் கண்டிப்பாக குழந்த பிறக்க வாய்ப்பே இல்லை. இன்றைக்கின்னு இல்லை, என்றைக்குமே குழந்த இல்லை. அந்த ஒரு குழந்த தான், அந்த குழந்த தான் உங்கள் வீட்டில் வாரிசாக வளரப்போகுது.
எவ்வளவு நீங்கள் மறுத்தாலும் சரி தான், வெறுத்தாலும் சரி தான், இந்த வீட்டுக்கு அந்த குழந்த தான் வந்து வாரிசாக வரும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவும் மனோஜும் திரு திருன்னு முழிக்காங்க. இங்கே ரோகிணி ரொம்பவே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.